ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேடான நியூஸ் தான். ஏன்னா வந்து ஒருத்தர் வந்து அவர் உயிரை கொடுத்து மற்றவங்க உயிரை வந்து காப்பாற்றிருக்காரு. ஒரு டிரைவர். அவருக்கு அவர் இல்லை, நான் அவர் இப்போ உலகமே கொண்டாடுது. ஆனால் அவர் வந்து அவருக்கு நிஜமாக நான் ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லிக்கிறேன். ஏன்னா தன்னால் வந்து எந்த உயிரும் போயிடக்கூடாதுன்னு அவரை உயிரை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிரை காப்பாற்றிருக்காரு. இது எங்கே நடந்திருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளகோவிலில் தான் நடந்திருக்கு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யார் எனக்கு சென்ட் பண்ணாங்கன்னா, நான் யாரும் சென்ட் பண்ணல, நானே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்தேன். அவருக்கு ஃபஸ்ட்டு ஹேட்ஸ்அப். ஏன்னா ஸ்கூல் குழந்தைகளை வந்து காப்பாற்றி இது பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இது, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்ண்ணா, பெரிய நன்றிண்ணா. ஏன்னா ஸ்கூல் குழந்தைகளை காப்பாற்றிருக்கீங்க, நன்றி. அது பார்க்குறக்கு நீங்கள் இல்லை எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நீங்கள் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணியிருக்கீங்க, ஹேட்ஸ் ஆஃப்ண்ணா. சரிண்ணா, சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க, சரிங்களா?